இடி இடிக்கிறப்ப அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லியிருக்கோம், நம்மளும் எல்லாருமே சொல்லியிருக்கோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடி இடிக்கும்போது நம்ம பெரியவங்க எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, குதிரையில் ஓடுறாங்க, அந்த குதிரையில் ஓடும்போது நம்ம அந்த சவுக்கில் அந்த குதிரையை வந்து அடித்து ஓட விடுற அந்த சவுண்டு தான் வந்து நம்மளுக்கு இடி சவுண்டாக வருது அப்படிங்கிற மாதிரி பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த டைம் இடி இடிக்கும்போது அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லு, இல்லைன்னா நம்ம இடி அர்ஜுனான்னு சொன்னால் அந்த பக்கம் போயிடும், இல்லைன்னா நம்மக்கிட்ட வந்துடும் இடி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய சொல்லியிருப்போம். இப்போ இதன் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இடி இடிக்கும்போது அந்த பயங்கரமான ஒலி சத்தம் வந்து நம்ம காதில் வரும். அப்படி வரும்போது நம்ம அர்ஜுனா அப்படின்னு வாயை திறக்கும்போது அந்த சவுண்டானது வாயை திறந்த மாதிரி நம்ம அர்ஜுனான்னு சொல்லும்போது வாய்க்குள்ளே இருக்கிற காற்றும் வெளியிருந்து வந்த அந்த ஒலியில் வர அந்த சவுண்டு வந்து என்ன ஆகும்னா, அழுத்தம் வந்து குறைவாக நம்ம காது செவிக்கு கொடுக்கும். இப்போ நம்ம வாயை மூடி வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த இடி இடிக்கிற சவுண்டு ரொம்ப பெருசாக வரும்போது நம்மளுக்கு அந்த காது வலி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்துடும். அதுதான் அர்ஜுனா வாயை திறந்து சொல்லு, வாயை திறந்து வைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிவாக தான் அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. இப்போ அர்ஜுனா அர்ஜுனான்னு வாயை திறந்து சொல்லும்போது நம்ம அந்த இடியானது, இடியோட அழுத்தமும் அந்த ஒலியோட அழுத்தம் வந்து காற்று வாயில் இருக்கிற அந்த காற்றோட அழுத்தமும் நம்மளுக்கு ஈக்குவல் ஆகி அந்த சவுண்டானது நம்மளுக்கு செவியை தாக்காமல் இருக்குது. இதுக்காகத்தான் பெரியவங்க அர்ஜுனா அர்ஜுனா சொல்லு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு எல்லாத்துக்குமே முறை முறையாக வழி வழியாக நம்ம சொல்லிட்டு வர்றது.